இருக்கே வண்டியம் இருக்கே பள்ளி கூட போறதுக்கு அவ்ளோ புள்ளி நின்னுட்டு இருக்கு நிப்பாட்டாம நிப்பாட்டுக்கு போயிட்டே இருக்க அதான் பின்னாடி கேட்டிச்சு வருதுல்ல அதுல ஏறி போக வண்டியா என்ன ஓஹோ கண்ணாடெல்லாம் உடைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுல்ல அதான் குளிருட்டு போச்சு இங்க ரே இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் ஒழுங்கு மரியாதையா வண்டி எடு இல்லைன்னா ஏத்திட்டு போயிட்டே இருப்பேன் என்ன இனிமே வண்டி நிக்காம போச்சு தலையை விட்டு தாம்பரப்படல போட்டுருவாங்க

மறக்கும் மறக்கும் உங்க தங்கச்சிக்கு மட்டும் எல்லாம் செய்யுங்க பாக்கத்தான போறோம் நாளைக்கு ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்த பிறகு என்ன செய்ய போறானு இந்தாங்க எனக்கு வேணாம் தாய் இது ஒரே பாலால இருக்கும் நெஞ்சுக்குள்ளே நிக்கும் நீதான் குடித்தா நாளைக்கு தேன் வந்துடும் எவனோ ஒருத்தன் கைய புடிச்சுக்கிட்டு எங்க அண்ணனை மறந்துருவன் மட்டும் நினைக்காதீங்க எங்க அண்ணனை விட்டு பிரியனும்னா

பாரு மாப்ள அவ கூடவே வர யாரு யாரு இல்லையே அங்க பாரு மாப்பிள அந்த யாரு இருக்கா நிலாதானே இருக்கு நிலா உள்ள பாரு ஆமா நீ எழுத்துப்படி பேசுதே சத்தமா பேசுனா அவ போயிருவா மாப்ள என்ன லூசு மாதிரி பேசுத இங்க பேசுன நிலாவுக்கு பாடுறா கேட்கா அறிவு இருக்கா உனக்கு சத்தமா பேசாதான்னு சொன்ன இப்ப பாரு அவ போயிட்டா அங்க இருந்து என் கூடவே வந்துட்டு இருந்தா தெரியுமா யாரு வந்தாலும் இல்ல கூட வர மாதிரி இருக்கும் ஏ நீ பேசாத மாப்பிள்ள பாத்து வயசு புள்ள பத்திரமா கூட்டிட்டு வந்து சேரு நீ முதல்ல சத்தம் போடாம போடா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கான் அதை போனா கண்ட மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்கள வாங்கல தலைவர் தாழ்காழ்கா ஒட்டாப்ப இப்படி உங்கள வச்ச கஜியா வளர்க்க முடியாது தமிழை வளர்க்க முடியாது என்னம்மா வெடக்கோலியும் வீட்டுக்கு கிளம்பிட்ட கேரளால இருந்து உங்க தம்பி அதுதான் தலைவா தம்பி அவன்

என்ன வேலைமா அது பாய பெருக்க தலைகாலையை போட பெட்ஷீட் எடுத்து மூட பள்ளு சுருட்டி ஓரமா உண்டு வைக்க அந்த வேலையா நல்ல வேலைதான் ஆமா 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 உனக்கு எத்தனை புள்ளையே அது ஏன் கேட்க

வெக்கு வரவரத ஆசை கேஞ்சி பாசத்துக்கு பத்து

பொண்ணுத்த யாருதாயே உள்ள வா என்னதாயி எங்க அத்தைக்கு மூச்சுக்கு சரி கட்டுல உக்காரு என்ன கனவான பொருள் எதையும் தூக்குனியா தாயி அது ஒண்ணு அதுக்காக வீட்டுல இருக்கும்போது ஊடமாட வேலை செய்யணும் அப்பதான தாய் உடம்புக்கு நல்லது ஏ செந்தூரே என்னப்பதா போய் ரெண்டு வாகக் கம்பை வெட்டிக்கிட்டு வாடா முச்சுக்குத்தா மூச்சு கூட. ஏய் வா வந்து கலக்க பாத்து நில்லு. 뭐றையில இன்னொரு ஆளு வேணுமே. கோடுங்க அண்ணன்ல. ஏ செந்தூரே இங்க வாயா.